அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கை யாரால் ஆட்சி செய்யப்படுகிறது? யோசித்து பாருங்கள். இறையாட்சி என்பது நாம் உண்பதையும் குடிப்பதையும் அடிப்படையாக கொண்டது அல்ல. மாறாக தூய ஆவி அருளும் நீதி, அமைதி, மகிழ்ச்சி ஆகியவற்றையே அடிப்படையாக கொண்டது. ரோமர் பதினான்கு பதினேழு. நம்முடைய வாழ்க்கை தேவனால், இறைமகனால் ஆட்சி செய்யப்படும் என்றால் மாம்சீக காரியத்திற்காக மட்டுமல்ல, ஆவிக்குரிய காரியத்திற்காகவும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களுக்காகவும் அவரை நாம் சார்ந்திருக்கிறோம் என்பது நமக்கு தெரியும். ஆம், நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் நீதி உள்ளதாகவும் காணப்பட வேண்டும் என்றால் தேவனுடைய ஆட்சி நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். தேவனுடைய ஆட்சிக்கு நம்மை இடம் கொடுப்போமா? அன்பின் பரம தகப்பனே, எங்கள் இறைவனே, எங்கள் வாழ்க்கையை ஆண்டு கொள்ளுவீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலமே, ஆமேன்.